அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 29ஆம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய வாழ்வில் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ராசியின் அதிபதியான குருவும் சனியும் மிக சிறப்பாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் மற்ற கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்பை பெற்றுத் தருகின்றன. ஆனால் அதே சமயம் என்னுடைய வாழ்வில் மிக வலிமையான கிரகங்கள் சாதகமாக இருந்தும் நன்மை கிடைக்கவில்லையே என்று புலம்பக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய தசாபுத்திகளும் தற்போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் ஆராய்ந்து பார்த்தால் அதற்கான பலன் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ஒவ்வொரு கிரக நிலைகளும் பல்வேறு விதமான துறைகளில் தங்களுடைய ஆதிக்கத்தையும் அதிகாரத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய பணிகளாக பார்க்கப்படுகின்றன. அப்படி பார்க்கும்போது எந்த கிரகநிலை சாதகமாக உள்ளதோ அந்த பணிகளை மிக சிறப்பாக செய்யும் போது வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும். சாதகமற்ற கிரகநிலை அமைப்பாக இருக்கும் போது அவற்றை விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அதில் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாகவும் தோஷமற்றவராகவும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் வீற்றிருக்கிறாருங்க. மிக விரைவில் அவர் 6இல் நுழைய இருக்கிறார். இன்னும் 2 மாதங்களில் 6இல் நுழைய இருக்கிறாருங்க. அதற்கு முன்னதாக பிப்ரவரி 29ஆம் தேதிக்குள் மிக சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் 4 வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற இந்த லீப் ஆண்டு என்று சொல்லக்கூடிய பிப்ரவரி 29 முடிவதற்குள் ராசியின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு பகவான் முழு சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது அவர் தன்னுடைய ஆளுமையையும் அதிகாரத்தையும் குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், அரசியல், கலைத்துறை என அனைத்திலும் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறாருங்க. அவர் 5இல் இருப்பதால் எந்த காரியத்தையும் ஐயமின்றி செய்யலாம். அவை அனைத்தும் நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது வரவேற்கத்தக்க சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு விஷயங்கள்ல ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. திருமண பாக்கியம் உள்ளிட்ட எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான விசேஷ தருணங்கள் நிச்சயமாக கிடைக்கும். மிக வலுவான சனியும் ஏழரை சனி முழுமையாக விலகி 3ஆம் இடமான சகாயஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சனி ஜீவனாதிபதியாக இருக்கிறார். அவர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் உத்தியோகம், தொழில்துறை, வியாபாரத்துறையை வைத்திருக்கிறாருங்க. எனவே உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் நிச்சயமாக விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். மதிப்பும் மரியாதையும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அதிகரிக்கும். பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் விலகி முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் மிக சிறப்பாக அமையும். தைரியஸ்தானத்தில் மிக வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக துணிச்சலாகவும் தைரியமாகவும் பல முடிவுகளை எடுத்து லாபத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அவரின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனும் மூன்றில் இருப்பதால் முன்னேற்ற வாய்ப்புகளை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொதுவாக சனி சூரியன் இணைவது சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட மூன்றாம் இடத்தில் இணைவது கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் தனது கட்டுப்பாட்டில் ஆளுமை, அதிகாரம் போன்றவற்றை வைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாகவும் இருக்கிறாருங்க. அப்படிப்பட்ட சூரியன் மிக வலுவாக மூன்றில் இருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக விலகுகிறது. எதிர்பார்க்கக்கூடிய உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு விதமான காரியங்கள்ல அலைச்சல்கள், சிரமங்கள் குறையும். திட்டமிட்டதை விட வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் மிக எளிதாக காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் மூன்றில் அவர்களுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. சூரியன் மற்றும் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சூரியன் மற்றும் புதன் இணைவின் காரணமாக புத ஆதித்ய யோகமும் மிக வலுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைப்பதால் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகி முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சற்று மாறி மாறி சஞ்சரிக்கிறார். எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுக்கிரன் மிக வலுவாக ரெண்டில் சஞ்சரிக்கிறாருங்க. உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இரண்டாம் இடமான தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பது நிச்சயமாக நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பூமிகாரகன், மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகள்ல மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பாக பிரிவினை உள்ளிட்ட பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள், சிரமங்கள் தாமாகவே விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் திட்டமிட்டபடி விவசாயம் சார்ந்த பணிகள்ல மிக சிறந்த வளர்ச்சி கிடைக்கும். அது மட்டுமல்லாது உச்சம் பெற்ற செவ்வாயுடன் சுக்கிரன் இணைந்திருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகள்ல மிகவும் அபரிவிதமான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறதுங்க. பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் காரணமாக தடையையும் தாமதத்தையும் சந்தித்து வந்த பொருளாதார ரீதியான சிக்கல்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் விலகும். கட்சியில் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடியே பொறுப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக அரசியல் சார்ந்த பணிகளில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகள், யூகங்கள் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் விதத்தில் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை தனுசு ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது இப்படி பல கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு மாறுவது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த போர்க்காலம் என்றே சொல்லலாம். ஆனால் அதே சமயம் சாதகமற்ற கிரக அமைப்பாக சஞ்சரிக்கக்கூடியவை ராகு கேது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் சஞ்சரிக்கின்றன. ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது ஜீவனஸ்தானமாகிய 10இல் ஈற்றிருக்கிறாருங்க. கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே தொழில் ரீதியாக சில அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும். எதை எடுத்தாலும் அதில் எதிர்மறையான சிந்தனையும், இதை செயல்படுத்தினால் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒரு விதமான குழப்பமான மனநிலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மோட்சக்காரகரான கேது ஜீவனஸ்தானத்தில் இருப்பதால் தொழில் ரீதியாக மிக முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அதைவிட சுகஸ்தானமாகிய 4இல் ராகு இருக்கிறாருங்க. ராகு சுகஸ்தானத்தில் இருப்பது நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. எதிர்பாராத ஆரோக்கிய தொல்லைகளை கொடுப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே ராகுவும் பல்வேறு விதமான துறைகளில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். குடும்ப ரீதியாக பல குழப்பத்தை விளைவிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் சில சிக்கல்களை ஏற்படுத்துவாருங்க. அரசியல் துறை ரீதியாகவும் சில குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறவர் ராகு. அப்படிப்பட்ட ராகு மிக வலுவாக சுகஸ்தானமாகிய 4இல் இருப்பதால் எந்த பணியாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக தான் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எந்த பணியாக இருந்தாலும் செய்தால் நிச்சயமாக அவற்றில் தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கும். இல்லை என்றால் சில ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்த சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றம் பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் இயன்றால் அன்னதான உதவி செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயம் உண்டு.